ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இ-சேவைக்கான ஐடி வைத்திருப்பவருக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அதாவது ஒரு சில இ-சேவை ஆப்ரேட்டருக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தா எஸ்எம்எஸ் அனுப்பியிருக்காங்க. TNEGA would like to formally notify that in the recognition of e-Sevai operator performance, the government is extending an opportunity to showcase the Tamil Nadu government authorized e-Sevai signage board at your center. அதாவது ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ஆத்தரைஸ்டு இ-சேவை சைனேஜ் போர்டு இருக்குது பாருங்கள். அதை வந்து உங்கள் சென்டரில் வந்து பார்த்தா ப்ளேஸ் பண்ணுறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதுக்கான காஸ்ட்டு சொல்லியிருக்காங்க பாருங்கள். அந்த போர்டோட வேல்யூ வந்து 14,214 ரூபாய். அது மட்டும் இல்லாமல் டிஎன்இஜிஏ வந்து பார்த்தீங்கன்னா 50% அமௌண்ட்டு அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ டோட்டல் காஸ்ட்லேருந்து 50% அமௌண்ட்டை வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. மீதி இருக்கிற 7,107 ரூபாய் will be payable through 18 month. மொத்தமாக வந்து பார்த்தா 18 மாதம் வந்து 394 ரூபாய் பர் மந்த் இன்ஸ்டால்மெண்ட்டாக வந்து வேலட்லேருந்து எடுத்துக்கொள்ளப்படுறத கொடுத்துருக்காங்க. ஸோ உங்கள் இ-சேவை சென்டர் மூலமாக வந்து ஆத்தரைஸ்டு இ-சேவைக்கான சைனேஜ் போர்டு வந்து பார்த்தா வைக்க போகிறாங்க. இதுக்காக நீங்கள் 7,107 ரூபாய் பேமெண்ட் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் வந்து பார்த்தா மந்த்லி மந்த்லி 394 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா இ-சேவை வேலட் மூலமாக எடுத்துக்கொள்ளப்படுறதா தெளிவாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. முக்கியமான இன்ஃபர்மேஷன் நோட் திஸ்ன்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். This message is shared only to selected e-Sevai operator, kindly do not forward this mail சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி யாருக்கெல்லாம் மெசேஜ் வந்திருக்கோ அவங்க இ-சேவை சென்டரில் வந்து பார்த்தா ஆத்தரைஸ்டு இ-சேவைக்கான சைனேஜ் போர்டு வைக்க போகிறாங்க. அது குறித்து தான் சொல்லியிருக்காங்க. இந்த டவுட், இந்த மெசேஜ் வந்தவங்களுக்கு உங்கள் இ-சேவை சென்டரில் பேனர் வைக்க போகிறாங்க. அதுக்கான அமௌண்ட்டை நீங்கள் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னும் டவுட் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களோட இ-சேவை மேனேஜரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணினா ஃபர்தர் இன்ஃபர்மேஷன்ஸ் அவங்க வந்து சொல்லிடுவாங்க. ஆல் the friends, கண்டிப்பாக இந்த பிடிச்ச லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நிறைய சந்திப்போம். நன்றி, வணக்கம்.